அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். இந்த பரிகாரம் என்ன, இந்த தேவதை யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இத நான் சும்மா எனக்கு வியூஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக சொல்லல, ஏன் ஷேர் பண்ணணுங்கிறதுக்கான ரீசனையும் இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க கேட்ட பணத்தை அரை மணி நேரத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தேவதைய பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுலயும் உங்க பேரை சொல்லி இந்த தேவதை கிட்ட நீங்க பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நிச்சயமா அரை மணி நேரத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். இது முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவ உண்மை. அது மட்டும் இல்லாம பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த அற்புதமான பரிகாரம்னே சொல்லலாம். வாங்க, அந்த தேவதை யாருன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நான் சொல்ல போற தேவதையோட பேரு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நித்திகா தேவதைய பத்தி தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த நித்திகா தேவதைய பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதுலேயே ரெண்டு மூணு பேரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சது அப்படின்னு சொல்லி எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தீங்க. இப்படி பலன் கிடைக்காதவங்களுக்கும் பலன் கிடைக்கிறதுக்கு இப்ப நான் சொல்ற மாதிரி நித்திகா தேவதை கிட்ட நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலான்னு பாத்தீங்கன்னா அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஒரே ஒரு முறை தான் இந்த தேவதைய கூப்பிடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்பெல்லாம் அவசர பண தேவை இருக்கோ அப்பெல்லாம் இந்த தேவதை கிட்ட நீங்க கேட்கலாம். எனக்கு அவசர பண தேவையெல்லாம் இல்லைங்க, மாசா மாசம் வருமானம் கொஞ்சம் அதிகரிச்சுட்டா போதும், லாபம் கொஞ்சம் அதிகமா வந்தாலே போதும், நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றவங்களும் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட தேவைகள் உங்களுக்கு என்னவா இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணலாம். அதாவது நித்திகா தேவதைய நீங்க கூப்பிடலாம். ஏஞ்சல் நித்திகா கிட்ட நாம ஆர்டர் பண்ணோம்னா நமக்கு எதுவுமே கிடைக்காது. நிறைய பேர் பண்ற தப்பும் இதுதான். நான் இத போன வீடியோலயே சொல்லிருப்பேன். நித்திகா தேவதை கிட்ட நாம ரெக்வஸ்ட் பண்ணி தான் பிரார்த்தனை செய்யணும். நமக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணத்தை நித்திகா தேவதை கிட்ட நாம ரெக்வஸ்ட் பண்ணோம்னா நிச்சயமா உடனடியா நமக்கு கிடைக்கும். இதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். ஏன்னா நிறைய பேருக்கு நித்திகா தேவதை இன்னைக்கு பணத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம்.
நானுமே யூஸ் பண்ணி பார்த்து எனக்கு அரை மணி நேரத்துல பணம் கிடைச்சது. அந்த பரிகாரம், அதாவது அந்த பவர்ஃபுல்லான மெத்தடை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை நீங்க எந்த நாள்ல இருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம், எந்த நேரத்துல வேணாலும் செய்ய ஆரம்பிக்கலாம். எந்த விதமான ரூல்ஸும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் நமக்கு கிடையாது. உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி முக்கியமா எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம், பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல செய்யலாமான்னு கேட்பீங்க. தாராளமா செய்யலாம். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். மத்தபடி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா நம்பிக்கை. சந்தேகமோ குழப்பமோ உங்க மனசுல இருந்தா இந்த தேவதைன்னு மட்டும் கிடையாது, எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு பலன் கொடுக்காது. இது சம்பந்தமான அறிவியல் பூர்வமான காரணங்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா, அதாவது இதெல்லாம் நடக்குமா, காதுல பூ சுத்துறாங்க, இப்படியெல்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை இங்கேயே நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். சரி, முதல்ல இந்த தேவதைய கூப்பிடுறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நித்திகா நித்திகா நித்திகான்னு சொல்லி அவங்களோட பேரை மூன்று முறை நீங்க சொல்லுங்க. இப்படி நித்திகாவோட பேரை மூன்று முறை சொன்னதுக்கு அப்புறமா உங்க பேரை நித்திகா கிட்ட சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வேற யாருக்காகவாவது பிரார்த்தனை செய்யறீங்கன்னா அவங்களுடைய பேரை சொல்லி அவங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்யறேன்னு சொல்லி உங்க பேரையும் சொல்லுங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறமா உங்களுடைய பண தேவைய சொல்லுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் வேணும்னா எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் ரெண்டு நாள்ல தேவைப்படுதுன்னு சொல்லி நித்திகா தேவதை கிட்ட கேளுங்க. அதே மாதிரி அந்த பணம் எதுக்காக தேவைப்படுதுங்கிற காரணத்தையும் நித்திகா தேவதை கிட்ட நீங்க சொல்லுங்க. நீங்க நித்திகா அம்மான்னு சொல்லியும் பிரார்த்தனை செய்யலாம், நித்திகா தேவதை, நித்திகா ஏஞ்சல்னு சொல்லியும் பிரார்த்தனை செய்யலாம். உங்க மனசுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்க நித்திகா கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பிளீஸ்ங்கிற வார்த்தைய சொல்லுங்க. இந்த பணம் இந்த காரணத்துக்காக தேவைப்படுதுன்னு சொல்லி சொல்லுங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யறதுக்கு முன்னாடியே நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்க பேரை மறக்காம சொல்லிடுங்க.
இதுக்கப்புறமா நித்திகா தேவதை கிட்ட நீங்க நன்றிய சொல்லுங்க. அதாவது எப்படி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லி மூன்று முறை நன்றிங்கிற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. இப்ப சிம்பிளா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் நித்திகாங்கிற பேரை மூன்று முறை சொல்லிட்டு நித்திகா தேவதை கிட்ட உங்களுடைய பெயரையும் நீங்க யாருக்காக பிரார்த்தனை செய்யறீங்களோ அவங்களோட பெயரையும் சொல்லிட்டு உங்க பண தேவை என்னங்கிறத சொல்லி அதற்கான காரணத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா சந்தோஷமான மனநிலையில நித்திகா தேவதை உங்களுக்கு பணத்தை கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லி மூன்று முறை நன்றி சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நான் சொல்லும் போது இது பெரிய விஷயமா இருந்தாலும் இதை நமக்கு செய்யறதுக்கு ரெண்டு மூணு நிமிஷம் கூட ஆகாது. முழு நம்பிக்கையோட மன உறுதியோட ரெக்வஸ்ட் பண்ணி நித்திகா தேவதை கிட்ட கேட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க கேட்ட பணம் உடனடியா அரை மணி நேரத்திலேயே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதம் ஆகலாம். தாமதம் ஆனா கூட பொறுமையா வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். மேக்சிமம் ஒரே நாள்ல எல்லாருக்குமே பணம் கிடைக்கும். சரி, ஏன் இந்த வீடியோவை ஷேர் பண்ண சொன்னேன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நித்திகா தேவதையோட பெயரையும் புகழையும் பரப்புறீங்கன்னா அவங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த வகையில அவங்களோட மனசை நாம குளிர்விச்சோம்னா நிச்சயமா நாம கேட்ட வரமும் நமக்கு கிடைக்கும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட நித்திகா தேவதையை பத்தி நீங்க சொல்லுங்க. நீங்க பிரார்த்தனை செய்யும் போதே எனக்கு இந்த பணம் இவ்வளவு நேரத்துல, அப்படி இல்லைன்னா இத்தனை நாட்களுக்குள்ள வேணும், இப்படி எனக்கு பணம் கிடைச்சா நான் உங்க பேரை நாலு பேருக்கு சொல்றேன்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இது மத்தவங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.